நீங்க எப்பயாச்சும் ரிவர் சைட் பக்கம் போயிருக்கிறது உண்டா? போயிருக்கும் போது ஸோ அங்க ஒரு சின்ன உருவத்தோட ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு ஸ்பீஷஸை பார்த்துருப்பீங்களா? So common kingfisher. So அதை பற்றி டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். கன்டினியூஸாக பாருங்க. Common Kingfisher தமிழ்ல வந்து மீன் கொத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களோட அழகை வர்ணிச்சிடலாமா? இவங்களோட மேல்புறம் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் ப்ளூ நிறத்துல இருக்கும். கீழ்ப்புறம் வந்து ஆரஞ்சு பிரவுன்ல ரொம்பவே பார்க்க அட்ராக்டிவா இருக்கும். அது மட்டும் இல்லாம நீண்ட கூர்மையான மூக்கும் சிவப்பான காலும் இவங்களுக்கு இருக்குங்க. ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷைனிங்கா இருப்பாங்க. கிங்ஃபிஷர்ல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிங்ஃபிஷர் இந்த கிங்ஃபிஷர் தான். இவங்களோட ஹேபிடேட்ஸ், இவங்களோட வாழ்விடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ரிவர் சைடு, அதாவது குளங்கள், குட்டைகள், அது மட்டும் இல்லாம சதுப்பு நிலங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் இங்க கண்டிப்பா பார்க்க முடியும். அதே சமயத்துல இவங்க உக்காந்துகிட்டு இருக்க ஸ்டைலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சோர்வா, அதாவது தூங்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பேஷண்டான பேர்டுங்க இவங்க. பேஷண்டான பேர்டு அப்படின்னு நான் சொல்லும் போது எதுக்காக அந்த பேஷன்ஸ்னா அவங்களோட இரைய தூக்குறதுக்காக தான். இவங்க நிஜமாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்பர்ட் டைவர், அதாவது மாஸ்டர் ஹண்டர் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி இதை சொல்றேன்னா, அபவ் the water surface இவங்க பிரான்ச்சஸ் அந்த மாதிரி இடத்துல போய் உட்காந்துட்டு ரொம்ப பேஷண்டா தன்னோட இரைக்காக வெயிட் பண்ணி ஒரு லைட்னிங் ஸ்பீட்ல தன்னோட ப்ரேயை வந்து கேட்ச் பண்ணி தன்னோட இரையா மாத்திப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபன் ஃபேக்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபார்ட்டி கிலோமீட்டர் பர் ஹவர் அங்கே டிராவல் பண்ண முடியுங்க. ஸோ அதுதான் இது மிகப்பெரிய அட்வான்டேஜ் இந்த பேர்டுக்கு. அடுத்து இவங்களோட கால், அதாவது இவங்களோட அழைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக ஷார்ப்பாக, அதாவது சீ சி சி அந்த மாதிரி சவுண்ட் போட்டுட்டு இவங்க போவாங்க. Especially above the water surface இவங்க ஃப்ளை பண்ணி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சத்தம் கேட்கும்போது காதுக்கு நிஜமாவே ரொம்ப இனிமையா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து இவங்களோட நெஸ்டிங் பிஹேவியர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க பெரிய பெரிய மரங்கள் ஸோ அந்த மாதிரிலாம் கூடு கட்டி வாழ மாட்டாங்க. ஸோ இவங்க வந்து இந்த நதிக்கரைகள், அது மட்டும் இல்லாம களிமண் மாதிரியான இடங்கள்ல போயிட்டு டிக் பண்ணி ஒரு அழகா நமக்கு வடிவமைச்சு வீடு மாதிரி செட் பண்ணி அங்க முட்டையிட்டு குஞ்சு பொறுத்து தன்னோட வாழ்க்கை வந்து கழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எல்லா பறவைகளுக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு தனித்துவம் இருக்குங்க. அதே மாதிரிதான் இந்த காமன் கிங்ஃபிஷருக்கு டுவல் விஷன் ஃபோக்கஸ்ன்னு இருக்கும். அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அதோட இரையை தாக்கத்துக்காக உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கு பேஷன்ஸா அப்படின்னு சொல்லும்போது அதால சர்ஃபேஸ், அதாவது வாட்டர் சர்ஃபேஸ்க்கு மேலே இருக்கிறதும் துல்லியமா பார்க்க முடியும். அதே சமயத்துல வாட்டர் சர்ஃபேஸ்க்கு உள்ள, அதாவது அண்டர் வாட்டர்ல என்ன இருக்கு அப்படின்றதையும் துல்லியமா பார்க்க முடியும். ஸோ இந்த டுவல் விஷன் ஃபோக்கஸையும் இதோட ஃப்ளைங் ஸ்கில்ஸையும் சேர்த்தா இதுக்கு இரையாகாத மீன்களே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இதோட டைவிங் ஸ்கில் வேற லெவல்ல இருக்குங்க. நான் நிறைய டைம் பார்த்திருக்கேன். பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் பாருங்க. அடுத்து இதுல வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காமன் கிங்ஃபிஷர் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு இதை பார்க்கறது சாத்தியம் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இது பார்க்கறது காமன் கிடையவே கிடையாது.
ஸோ ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். எஸ்பெஷலி நம்ம இந்த தமிழ்நாடு ஜோன்ல வந்து பார்க்கும்போது ஸோ ரொம்ப ரொம்ப லிமிட்டடாக தாங்க இந்த கிங்ஃபிஷர் நம்மளால பார்க்க முடியும். ஸோ அரிது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சைடில் பொதுவாக நம்ம பார்க்க முடியறது ஒயிட் த்ரோட்டட் கிங்ஃபிஷர் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம், பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. ஸோ ஒயிட் த்ரோட்டட் கிங்ஃபிஷர் கண்டிப்பாக நம்மளால நிறைய இடத்துல பார்க்க முடியும். இந்த காமன் கிங்ஃபிஷர் ரொம்ப ரேருங்க. கண்டிப்பா இது அடுத்த தடவை உங்க கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா ரசிக்க மறந்துடாதீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல இன்னொரு பறவையோட நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.